மே மாதம் இருபத்தி ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். நம்முடைய கடவுளை புகழ்ந்து பாடுவது நல்லது, அவரை புகழ்வது இனிமையானது, அதுவே ஏற்புடையது. ஆண்டவர் எருசலேமை மீண்டும் கட்டி எழுப்புகின்றார். நாடு கடத்தப்பட்ட இஸ்ராயலை கூட்டி சேர்க்கின்றார். உடைந்த உள்ளத்தாரை குணப்படுத்துகின்றார். அவர்களின் காயங்களை கட்டுகின்றார். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஏழு ஒன்று முதல் மூன்று முடிய உள்ள வசனங்கள். சங்கீதக்காரரோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவொரு தெய்வமே, தாழ்பணிந்து தெண்டனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம், உம்மை புகழ்ந்து பாடுகிறோம். உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத நாமத்தை, உயர்ந்த நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, எல்லா புகழ்ச்சிக்கும் உரிய நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து, எங்களை பராமரித்து, உடைந்து எங்கள் உள்ளத்தை ஆற்றி தேற்றி குணப்படுத்தி, எங்கள் காயங்களை கட்டி, ஒரு ஒரு நாளும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலான ஆசீர்வாதங்களை மழையாய் எங்களுக்கு பொழிகிற உம்முடைய கல்வாரி அன்புக்காக, உம்முடைய பரிசுத்த அன்புக்காக நன்றி சொல்லி உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒரு ஒரு நாளும் நாங்கள் அதிகாலை எழும்பொழுது பல்வேறு கவலைகளோடு, கலக்கங்களோடு, கண்ணீரோடு, வேதனையோடு நாங்கள் நாளை தொடங்குகிறோம். ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் நீர் எங்களை நடத்துகிற விதம், நீர் எங்களை தூக்கி சுமக்கிற விதம், எங்கள் தேவைகளை சந்திக்கிற விதம், எங்கள் துன்பத்தில், துயரத்தில், வேதனையில் எங்களோடு கூட உடன் பயணிக்கிற விதம், எங்களை மார்போடு சேர்த்து அணைத்து அப்பா உலகம் தர முடியாத அன்பினாலும் சமாதானத்தினாலும் எங்களை நிரப்புகிற விதம், நாங்கள் கீழே விழும்பொழுதெல்லாம் எங்களை தூக்கி நிறுத்தி அப்பா உம்முடைய பலத்த கரம் எங்களோடு கூட உடன் இருப்பதை வெளிப்படுத்துகிற விதத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது, இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் ஆற்றி தேற்றப்படுவதற்கும் தூக்கி சுமக்கப்படுவதற்கும் நாங்கள் யார் ஆண்டவரே? நாங்கள் எம்மாத்திரம் ஐயா. உம்முடைய பேரன்பு மகா பெரிதா இருக்கிறது அப்பா. உம்முடைய உண்மையுள்ள வார்த்தைகள், உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள், இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வலனும் கூர்மையான உம்முடைய வார்த்தைகள், எங்களை சுகப்படுத்தும் உம்முடைய வார்த்தைகள், எங்களை நெறிப்படுத்தும் உம்முடைய வார்த்தைகள், எங்களை கண்டித்து திருத்தும் உம்முடைய வார்த்தைகள் எங்கள் பாதைக்கு வெளிச்சமாய் தீபமாய் இருக்கிறதப்பா. நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். வான தூதர்கள் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு முன்னும் பின்னும் இடமும் புடமும் வலமும் இடம் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக நன்றி. எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய தூதர்கள் எங்களை தாங்கிக் கொள்வதற்காக நன்றி அப்பா. கண்கள் கலங்காதபடி, எங்கள் கால் அடி சறுக்கி விழாதபடி, நாங்கள் நாங்கள் கீழே விழாதபடி நீர் எங்களை தாங்கிக் கொள்வதற்காக நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அன்னை மரியாளோடும் விண்ணக கூட்டத்தினரோடும் தாய் திருச்சபையில் இருக்கிற எல்லா புனிதர்களோடும் மறை சாட்சிகள் வேத சாட்சிகள் யாவரோடும் உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை அப்பா உம்முடைய நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற எல்லா துதி பலி, ஆராதனை பலி, நன்றி பலி, புகழ்ச்சி பலிகளோடு இணைந்து நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல நன்மைத்தனங்களுக்காகவும் அப்பா நாங்கள் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாயிருந்தாலும், உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும், உமக்கு எதிராக எழுந்தாலும், உம்மை விட்டு வெகு தொலைவில் சென்றாலும் எங்கள் நினைவாகவே இருக்கிற தெய்வம், எங்களை தேடி வருகிற தெய்வம், எங்களை மார்போடு சேர்த்து அணைக்க துடிக்கிற தெய்வம், இரண்டு கரங்களையும் விரித்து வைத்து எங்கள் வருகைக்காக காத்திருக்கிற தெய்வம், இழந்து போன அடையாளத்தை அங்கீகாரத்தை எங்களுக்கு திரும்ப தர எங்களுக்காக காத்திருக்கிற ஊதாரி தகப்பன் நீர் ஒருவரே ஆண்டவரே. உடைய அன்புக்காக நன்றி. உடைய பரிசுத்த ரத்தம் எங்களுக்காக சிந்தப்பட்டிருப்பதற்காக நன்றி. எங்களை தாயின் கருவில உருவாவதற்கு முன்பதாகவே எங்களை பெயர் சொல்லி அழைத்து தெரிந்தெடுத்து அப்பா எங்களுக்காக வைத்திருக்கிற தரிசனத்தை நீர் நிறைவேற்றுவதற்காக நன்றி. அப்பா நாங்கள் எவ்வளவுதான் உம்மை விட்டு விலகி சென்றாலும், யோனாவை போலவும் அழைப்பை விட்டு விலகி சென்றாலும், அப்பா உம்முடைய பிரசன்னத்தை விட்டு நாங்கள் விலகி சென்றாலும், பேதுருவை போல எத்தனை முறை நாங்கள் உம்மை மறுதளித்தாலும், யூதாசை போல எத்தனை முறை நாங்கள் உம்மை காட்டி கொடுத்தாலும், அப்பா எங்களை விட்டு கொடுக்காத உம்முடைய அன்புக்காக, எங்களை விட்டு விலகாத உம்முடைய நிழலான நிஜமான உம்முடைய பிரசன்னத்திற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் பேசும் தெய்வமே ஒரு ஒரு நாளும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இன்றைய நாளிலும் கூட அப்பா எங்களுக்கு உதவியாயிருக்கிற, எங்களுக்கு துணையாளராம் வெளிப்படுத்துகிற துணையாளராம் தூய ஆவியானவரை இதோ நீர் எங்களுக்கு வாக்கு கொடுக்கிறீர். உண்மையை வெளிப்படுத்தும் பரிசுத்த ஆவியானவர் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார் என்று சொல்லி, தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிற துணையாளர், தந்தையிடமிருந்து வந்து உண்மை வெளிப்படுத்தும் தூய ஆவியார், அவர் வரும்பொழுது என்னை பற்றி சான்று பகர்வார், நீங்களும் சான்று பகர்வீர்கள். ஏனெனில் நீங்கள் தொடக்கம் முதல் என்னோடு இருந்து வருகிறீர்கள். நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதிருக்க இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல் சொன்னேன் என்று சொல்லி வாக்கு தத்தத்தின் ஆவியானவரை நீர் எங்களுக்கு வாக்கு கொடுக்கிறீரே. அப்பா துணையாளரை, எங்களில் எஜமானரை, எங்கள் ஆத்தும நேசரை, எங்கள் ஆத்தும மணவாளரை, எங்களை சுட்டெரிக்கும், எங்களை புதுப்படை பார்க்கும் தூய ஆவியாரை இதோ இன்றைய நாளை எங்களுக்கு கொடுக்கும்படி தரும்படி நீர் வாக்கு கொடுக்கிறீரே. நன்றி ஐயா. எங்களுக்குள் ஊற்றப்பட்டிருக்கிற ஓ உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்திற்காக நன்றி. திருமுழுக்கின் வழியாக அப்பா உமோடு எங்களை இணைத்திருக்கிற இந்த பரிசுத்த ஆவியானவர், தாய் திருச்சபையோடு எங்களை ஒன்றாகி இருக்கிற தந்தை பிதாவோடு எங்கள் மகனாக மகளாக எங்களை முத்திரையிட்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவர் ஒரு ஒரு நாளும் எங்களுக்குள்ள வாழ்கிறதற்காக நன்றி. அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய துணை எங்களோடு கூட இருப்பதான் ஒரு ஒரு நாளும் அவருடைய குரலின் பிரகாரம் எங்களால் வாழ முடிகின்றது ஆண்டவரே. அநேக நேரம் இந்த பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ள செயலாக்கம் பெற நாங்கள் அனுமதிப்பதில்லை. பரிசுத்த ஆவியானுடைய குரலுக்கு நாங்கள் செவி கொடுப்பதில்லை, உதாசீனப்படுத்துகிறோம்.
எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் தாமே அநேக நேரம் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் அநேக நேரம் பரிசுத்த ஆவியானுடைய குரலுக்கு நாங்கள் செவி கொடுக்காமல் எங்களுடைய உலகப்புறமான காரியங்களுக்கு நாங்கள் இடம் கொடுத்து உலக சத்தத்தில் பரிசுத்த ஆவியானுடைய சத்தத்தை கேட்க முடியாமல் போய் அப்பா எங்களுக்கு நாங்களே குழிகளை பறித்து கொள்கிறோம். நாங்களே அப்பா ப பல்வேறு விதமான பாவ வழ பழக்க வழக்கத்திற்கு உள்ளாக்கி பரிசுத்த ஆவியானவருக்கு துயரம் அறிவிக்கிறோம். தூய ஆவியானவருக்கு துயரம் விளைவிக்காதீர்கள், இதோ மீட்பு நாளுக்கென உங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாய் அவர் இருக்கிறார் என்று சொல்லி எபேசியர் நான்கு முப்பது வசனத்துல நாங்கள் வாசிக்கிறோமே. அப்படியா எங்களுடைய மீட்பு நாளை உறுதிப்படுத்துகிற அடையாளமாய் இருக்கிற, எங்கள் மீட்பை உறுதிப்படுத்தும் உண்மையான அடையாளமாய் இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை அநேக நேரம் நாங்கள் துக்கப்படுத்தி இருக்கிறோம், வேதனைப்படுத்தி இருக்கிறோம், குரலுக்கு செவி கொடுக்காமல் வாழ்ந்திருக்கிறோம். அப்பா ஏனோ தானோவென்று அவரை உதாசீனப்படுத்தி அலட்சியப்படுத்தி இருக்கிறோம். இந்த வேளையில ஒரு விஷயங்களை தாழ்த்துகிறோம். பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகைக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நெருப்பு போன்ற பரிசுத்த ஆவியானவர் அக்கினி நாவுகளாய் பிளவுண்ட நாவுகளாய் அப்போஸ்தலர்கள் மீது இறங்கி வந்த பரிசுத்த ஆவியானவர், பலப்படுத்தும் ஆவியானவர், நம்பிக்கை தரும் ஆவியானவர், கூனி குறுகி பலவீனப்பட்டு பயத்தோடு சோர்வோடு இருந்த அப்போஸ்தலர்களை மீண்டும் ஒரு விசயமாய் கூட இயேசுவுக்காய் உயிர்த்தெழுந்த இயேசுவின் வல்லமைக்காய் எழும்பி சுடர்விடும் ஒளிகளாக மாற்றின பரிசுத்த ஆவியானவர் சென்ற விடமெல்லாம் நன்மைகளை செய்யும்படி, விடுதலைகளை கட்டவிழ்க்கு விடும்படி, சுகப்படுத்தும் வல்லமை வெளிப்படும்படி, விடுதலை அளிக்கும் வல்லமை வெளிப்படும்படி அப்போஸ்தலர்களை நிரப்பின அதே வல்லமையின் ஆவியானவர் அப்பா இப்பொழுது எங்களிலும் கூட எங்கள் ஒருவருடைய உள்ளங்களிலும் கூட செயலாற்றுவதற்காக நன்றி. அப்பா அவருடைய செயலாற்றுதல்களை நாங்கள் உணராமல் போயிருக்கிறோம். அவருடைய வல்லமையை நாங்கள் உணர்ந்து கொள்ள முடியாமல் எங்களுடைய உலக வாழ்க்கையினுடைய மந்தங்களிலே, உலக வாழ்க்கையினுடைய போராட்டங்களிலே, உலக வாழ்க்கையினுடைய அடிமைத்தனங்களிலே நாங்கள் கிடக்கிறபடினால அவருடைய வல்லமை அநேக நேரம் கண்டுகொள்ளாதபடி எங்களுடைய கண்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அப்பா மீண்டும் ஒரு விசையுமாய் கூட அப்பா சுட்டெரிக்கும் நெருப்பின் ஆவியானவருக்கு, வல்லமையின் ஆவியானவருக்கு, எங்களை பரிசுத்தப்படுத்தும் ஆவியானவருக்கு, எங்களை புது படைப்பாக்கும் ஆவியானவருக்கு எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக ஆவியானுடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் எங்க இருக்கிறாரோ அங்க விடுதலை உண்டு என்ற வார்த்தையின் அபிஷேகம் நாங்க இருக்கிற இடத்துல எங்களுக்கு விடுதலை தரும்படி, எங்கள் குடும்பங்களிலிருந்து விடுதலை தரும்படி, எல்லா விதமான பாவ பழக்க வழக்கங்கள், அடிமைத்தனத்தின் ஆவிகள், போராட்டத்தின் ஆவிகள், ஊனியல்புக்குரிய இச்சையின் ஆவிகள், உலகத்திற்குரிய எல்லா விதமான சாத்தான் விரித்திருக்கிற வலைகள், கண்ணிகள், எங்களுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையை நாங்கள் உண்மையாய் வாழாதபடி அப்பா எங்கள் உடல்ல, எங்கள் உள்ளத்துல, எங்கள் ஆவியில எல் பல்வேறு விதமான போராட்டங்களை கொண்டு வருகிற எல்லா பொல்லாத பிசாசனுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் யாவற்றிலோ பரிசுத்த ஆவியா அவருடைய ஒளி கடந்து வருவதாக. அப்பா, நித்திய ஒளியாய் நித்திய கண்மலையாய் உம்முடைய பிரசன்னம் எங்களுக்குள்ள வந்து எல்லா இருளின் ஆதிக்கங்களை, எல்லா போராட்டத்தின் ஆவிகளை, சத்துருவானவன் விரிக்கிற வலைகளை, கண்ணிகளை வேறறுக்கும்படி அப்பா எங்களை முழுவதுமாய் உம்முடைய வெளிச்சத்திற்கு தருகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்து ஒரு ஒரு நாளும் கண்ணீரோடு வேதனையோடு பல்வேறு போராட்டங்களை குறித்து பயங்களோடு கலக்கலோடு வேதனைகளோடு அப்பா வேலை வாய்ப்பிற்காக, திருமண பாக்கியத்திற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, குடும்ப சமாதானத்திற்காக, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் வேறறுக்கப்பட, சாபங்கள் மாற, பிலிசுனிய கட்டுகள், எல்லா அடிமைத்தனத்தின் ஆவிகள், மாய மந்திரங்கள், ஏவல் கட்டுகள் விடுதலை பெற ஒரு ஒரு நாளும் உம்மை நோக்கி மன்றாடி கொண்டிருக்கிற அப்பா விண்ணகத்தை நோக்கி தன் கரங்களை உயர்த்தி இருதயத்தை உயர்த்தி எங்கிருந்து எனக்கு உதவி வரும், விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய என் ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும் என்று சொல்லி உமையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக, உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் அபிஷேகம் ஊற்றப்படுவதாக, குடும்பங்கள்ல சமாதானம் உண்டாவதாக, ஆசீர்வாதத்தை தடை பண்ணி கொண்டிருக்கிற எல்லா உலகத்திற்குரிய போராட்டத்தின் ஆவிகள் வேறறுக்கப்படுவதாக, நீர் விரும்புகிற சமாதானம் அப்பா நீர் அளிக்கிற உலகம் தர முடியாத பரலோக அமைதி ஒருவருடைய உள்ளங்களையும் ஆளுகை செய்வதாக. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, இளைஞர் இளம்பெண்கள் வரை இருதயத்துல பரிசுத்தத்தோடு தம்மை பாதுகாத்து கொள்ள உடலிலும் உள்ளத்திலும் ஆவியிலும் ஆன்மாவிலும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் அபிஷேகம், வார்த்தையின் அபிஷேகம், தூய ஆவியினுடைய நெருப்பின் அபிஷேகம் பற்றி எரிய செய்திட ஒருவருடைய உள்ளங்களிலும் ஐயா உமக்காக எழும்பி பிரகாசிக்கத்தக்கதான ஒரு பரலோக வல்லமை நிரப்பிட தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்கிறோம். மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், பல்வேறு விதமான அப்பா போராட்டங்களோடு போராடி போராடி பலனற்றிருக்கிற பிள்ளைகள், படுத்தால் உறக்கம் வராமல் பல்வேறு கவலைகளை குறித்து கண்ணீரை குறித்து வேதனையோடு இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் இந்த இரவு வேளையில உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும், உம்முடைய பிரசன்னம் உண்டாகட்டும், உம்முடைய விடுதலை உண்டாகட்டும். ஒவ்வொருவரும் இந்த இரவு நேரம் முழுவதும் ஐயா உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிட்டு பாதுகாத்து மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு புதிய பலனோடு தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதியும், எங்களை வழிநடத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.